நல்ல படம்ங்கிறது ஆர்ட் ஃபிலிமாகவும் இருக்கலாம், கமர்ஷியல் படமாகவும் இருக்கலாம். கமர்ஷியலாக எவ்வளோ நல்ல படங்கள் வருது. நான் படிக்கும்போது என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யஜித் ராய் தான். oomai vizhigal வந்து ஆபாவாணன் எடுத்த பத்து நிமிஷம் படம். இங்கே எதை வேணாலும் நம்ம இங்கே படிக்கலாம், ஆனால் வெளியில நம்ம மதிக்கப்படலை. நீ ஒரு மாற்றம் வேணும்பா, நீ அங்கேயே உட்காந்துட்டு போராடினா அது வராது. கரெக்டாக ஆபா சட்டேருந்து லெட்டர் வருது, நீங்கள் வந்து என்னோட அந்த படத்தில் இணைந்து பணியாற்ற முடியுமா? இணைந்து பணியாற்ற மட்டும் இல்லை, சின்ன டீ வாங்கி கொடுக்குற ஒரு வேலையை கொடுத்தால் கூட சினிமா வேலையை என்பதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன்னு பதில் கடிதம் போட்டேன்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எப்பவுமே வந்து ஒரு நேர்காணலில் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நெருக்கமான பிடித்த நபர்களை நேர்காணல் காணும்போது எனக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதில் என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து சினிமா பார்த்து ரொம்ப ரசித்து ரசித்து அந்த சினிமாவில் வந்த நபர்களோ சினிமாவை இயக்குனவங்களோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னுமே அந்த ஒரு ஆச்சரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நான் ஆச்சரியப்படுற இன்ன வரைக்கும் அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது இந்த படம் எப்படி சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்படம். அந்த திரைப்படத்திலேருந்து தன்னுடைய கெரியரை பிரம்மாண்டமாக ஆரம்பித்த ஒரு மிகப்பெரிய இயக்குனர் இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். திரைக்குறையினருக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள்.
இன்ஸ்டியூட்டில் படித்து ஒரு மூணு வருஷம் நல்லா படித்து முறையாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இந்த ஒரு அப்ரோச் இப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து படிச்சுட்டு வர்றவங்களுக்கு இந்த ஜென்ரிக்கான கமர்ஷியல் சினிமாவில் இருக்கவங்க வாய்ப்பு கொடுக்கறது அது எப்படி வந்து நடந்தது?
கொடுக்கல.
அந்த வாய்ப்புகள் எப்படி உருவாச்சு? ஆபாவாணன் வழங்கும் அப்படின்போது ஆபாவாணன் ப்ரொடியூஸ் பண்ணுறதா?
ஆமாம், ஆபாவாணன் ப்ரொடியூஸ் பண்ணார்.
அவரே ப்ரொடியூஸ் பண்ணார்.
ரெண்டாவது வந்து என்னென்னா, ஆபாவாணன் ஒருத்தர் தான் வந்து நான் கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கும்போது என்னென்னா, அங்கே அங்கே நடத்துகிற பாடங்கள் நம்ம அது எப்படி எனக்கு சொல்கிறேன்னு தெரியல. அங்கே நான் படிக்கும்போது என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யஜித் ராய் தான்.
ம்
ராவுத்தர் கடைசி வரைக்கும் கேட்பார், எப்பா உன்னுடைய ஒன்று நீ ஒரு பத்து நிமிஷம் படம் எடுத்திருப்பல, oomai vizhigal வந்து ஆபாவாணன் எடுத்த பத்து நிமிஷம் படம், அதாவது டிப்ளமா ஃபிலிம்னுவோம். கடைசி ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸில் ஒரு ஃபிலிம் பண்ணி காட்டணும். அதை பார்த்துட்டு தான் நமக்கு டிப்ளமா
அந்த படத்துக்கு பேர் என்ன சார் அது? அந்த murder echo,
murder echo, மரண எதிர் மரணத்தின் எதிரொலின்ற மாதிரி
okay okay murder echo தான் வந்து நீங்கள் அதுக்கப்புறமா பெரிய படமா ஆ
பெரிய படமாக பண்ணது. இதை பண்ணிட்டு ஓம் படத்தை காட்டுறா காட்டுறான்னு நான் தேர்ட் ஃபோர்ஸ்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்
ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தா அது அவ்வளோ ஃபாஸ்ட்டு திங்கிங்காக எனக்கு இப்போ தெரியுது. ஏன்னா அப்படி ஒரு கதை, அது சின்ன மேட்ரு தான். அதை ஒரு அழகாக சத்யஜித் ராயோட பாதிப்பில் நான் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ஆனால் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போதே ஆபா சார் மட்டும்தான் என்ன நோக்கத்தில் நம்ம இங்கே எதை வேணாலும் நம்ம இங்கே படிக்கலாம், ஆனால் வெளியில் நம்ம மதிக்கப்படலை. ஏன் மதிக்கப்படலைங்கிறத அனலைஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஏன் மதிக்கப்படலை? நமக்கு எல்லாம் தெரியுது, எல்லா டெக்னிக்கும் தெரியுது, என்ன லென்ஸுன்னு தெரியுது, என்ன கேமரான்னு தெரியுது, எங்கே வச்சு ஷாட் வைக்கணும்னு தெரியுது. ஆனால் நம்ம மதிக்கப்படலையே, ஏன் மதிக்கப்படலை? நமக்கு முன்னாடி பண்ணவங்க எல்லாருமே இதே மாதிரி பாதிப்பில் தான் படங்கள் பண்ணியிருக்காங்க. சத்யஜித் ராயோட பாதிப்பு, மிருணாள் சென்னோட பாதிப்பு. அதை கரெக்டாக சொல்லணுன்னா அப்படி ஒரு கேட்டகரி கிடையாது. ஆனால் நம்மளா வார்த்தைகளாக வச்சுக்கிட்டோம். என்னென்னா ஆர்ட் ஃபிலிம், கமர்ஷியல் ஃபிலிம்னு.
ம் ஆ
நல்ல படம், த தவறான படம், இது ரெண்டும் தான் ஒரிஜினல் கேட்டகரி.
ஓ, ஆர்ட்.
நல்ல படத்தில் ஆர்ட் ஃபிலிம்
அப்போ ஆர்ட் ஃபிலிம்ங்கிறது ஒரு கேட்டகரி இல்லைங்கிறீங்க.
இல்லை. ஏன்னு கேளுங்க, நல்ல படம்ங்கிறது ஆர்ட் ஃபிலிமாகவும் இருக்கலாம், கமர்ஷியல் படமாகவும் இருக்கலாம். கமர்ஷியலாக எவ்வளோ நல்ல படங்கள் வருது. இந்த பிளண்டர் செய் செய்யணும்னு பண்ணுற பண்ண முடிவு தான் வந்து oomai vizhigal. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஆர்ட்டாகவும் இருக்கும், ஆர்டிஸ்டிக்காகவும் இருக்கும், கமர்ஷியல்னா டு the core கமர்ஷியலாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பண்ண தெரியாதுன்னு சொன்னதுனால நம்ம கமர்ஷியல் பண்ணித்தான் காட்டி ஆகணும் அப்படின்ற முடிவோட இறங்குனது தான் அது. இந்த எண்ணம் ஆபாவாணன் சார் மைண்டில் ஆரம்பத்துலேருந்தே அவர் வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. சொல்லும் போதே அதான் சொன்னார், வெளியில் போனோன்னே நான் படம் பண்ணுறேன், என்ன நான் உங்கள் எல்லாருக்கும் படம் தரேன், ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு காலை ஊனணும், கமர்ஷியல் படம் தான் பண்ணணும், காலை ஊனணும், நிறுத்திடணும். கமர்ஷியலாக நம்ம to the core down core commercial நான் சொல்ல, ஒரு நல்ல படமாக மக்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு ரசிக்கக்கூடிய ஒரு படமாக கொடுப்போம் அப்படின்னு அப்படி ஆரம்பித்தது தான் வந்து அவருக்கு அந்த எண்ணம் இருந்ததுனால தான் வந்து இந்த நோக்கத்தோடய வெளியில் வந்தார். அவர் வந்து ஒரு படம் ஆரம்பித்தார், இரவு பாடகன். நாங்கள் திரைப்பட கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஜாயின் பண்ணி எண்பத்தி ரெண்டில் முடிக்கிறோம். எண்பத்தி மூணில் தான் முடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன் இயர்.
ஆ ஓகே.
ஏன்னா மற்ற வேலைகள்லாம் இழுத்து இழுத்து எண்பத்தி நாலில் ஆபா சார் வந்து பூஜை போடுறாரு, இரவு பாடகன். ஒரு வரல.
இரவு பாடகன் வந்ததா? இது நல்ல கேள்விப்பட்ட பேராக இருக்குது, இரவு பாடகன்.
இல்லை, இரவு பாடகன்கிறது வந்து நிறைய அதுக்கப்புறம் தெருப்பாடகன், புது பாடகன்லாம் வந்தாங்க.
புது பாடகன் அந்த மாதிரி வந்தது. ஓகே. ஆ அதனால் வந்து அதனால் அது
அதான் இரவு பாடகன்கிறது வந்து ஆபா சார் பூஜை போட்டு ஏதோ ஒன்று வித்தியாசமாக இந்த படத்தில் நம்ம பண்ணணும். ஆர்டிஸ்ட் எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அப்போ நாகேஷ் சார் தான் இந்த மெயின் ரோல்.
ஓ
நல்லா அற்புதமான ஒரு கதை இது. இந்த வாய்ப்பு கிடைச்சதை பாருங்களேன். நான் கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கிறேன், ஏன்னா நீங்கள் பழசுக்கு என்னை கொண்டுட்டு போயிட்டீங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது வந்து படித்து முடித்தாச்சு, சினிமாவில் வந்து யாரை போய் பார்க்கறது, என்ன பண்ணுறதுங்கிறது தெரியல.
ம்
ஆனால் வந்து ஊருக்கு போக முடியல. கும்பகோணத்துக்கு போனால் யாருக்கு என்ன பதில் சொல்கிறேன், நீ சினிமாவுக்கு போய் என்னடா படிக்க முடியலன்னு கேட்டானோ, இப்போ நம்ம போய் அதே நிலமை நிலமையில போகிறதான்னு ஊருக்கே போகலங்க ரெண்டு வருஷம். என்னை பார்க்கணுன்னா எங்கள் ஃபாதர் மதர் கிளம்பி இங்கே வருவாங்க. தங்கியிருக்க ரூமுக்கு வந்துட்டு பக்கத்தில் எங்கேயாவது தங்கியிருந்து நம்மளை பார்த்துட்டு கிளம்பி போவாங்க.
இப்போ எங்கள் அப்பா ரொம்ப என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு, ஏன்டா உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, நிம்மதியாக ஊரில் வந்து இதாக இருந்துடலாமேன்னு. இல்லை இல்லை, சினிமாவில் ஒரு பத்து ரூபாயை சம்பாரிச்சாதான் நான் வருவேன் அப்படின்னு. ஏ என்னென்னா நமக்கு இப்போ எல்லாமே சீனாக தெரியுது, வாழ்க்கையை அவ்வளோ தூரம் தாண்டி வந்துட்டோம். ஒரு நாள் திடீர்னு வந்து ஸ்டார்ட் இமீடியட்லின்னு ஒரு டெலிகிராம் எங்கள் வீட்டிலேருந்து வருது.
ம்
ஃபோன் அடித்து பார்த்தா யாரும் ஃபோன்லாம் எடுக்கலை. அப்போல்லாம் ட்ரங்கால் வேறு புக் பண்ணி பேசணும். ட்ரங்கால் போட்டால் யாரும் எடுக்கலை. ஸ்டார்ட் இமீடியட்லி என்னன்னு தெரியல. நேராக கிளம்பி போய் பார்த்தா நீ இப்படி சொன்னால் தான் வருவ, அதனால தான் டெலிகிராம் கொடுத்தோம். ஆனால் எங்கள் அப்பா கரெக்டாக ஒரு வார்த்தை சொன்னார், சினிமா மாதிரியே தான்.
இது மாதிரி பா தந்தி வந்திருக்கு அது என்னன்னே தெரியல. பா தந்தினாவே ஒரு படபடப்பு இருக்கும்னா.
அது ஆடும் ஆடும் இது ஸ்டார்ட் இமீடியட்லி வேற.
ஆ ஸ்டார்ட் இமீடியட்லி.
ஆமாம். ஆனால் சொன்னார், நீ ஒரு மாற்றம் வேணும்பா, நீ அங்கேயே உட்காந்துட்டு போராடினா அது வராது, கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போ அப்படின்னாரு. நம்ப மாட்டீங்க, நான் ஊரில் போய் உட்காந்துருக்கேன். கரெக்டாக ஆபாஸ் சட்டேருந்து லெட்டர் வருது. உங்கள்கிட்ட நேரில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நான் ஒரு படம் பண்ணுறேன், உங்களுக்கு ஏன்னா நீங்கள் நானும் ஒன்றா படித்தவர், நான் இதை கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்குறேன், நீங்கள் வந்து என்னோட அந்த படத்தில் இணைந்து பணியாற்ற முடியுமா? ஏன்னா நான் உங்களை அசிஸ்டண்ட்டுன்னு பேர் போட விரும்பலை, பேரே போட வேண்டாம், நீங்கள் என்னோட சேர்ந்து பணியாற்றுங்க, ஆனால் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி படம் கொடுக்குறேன்னு. எனக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த லெட்டரை பார்த்தோன்னே. நான் என்ன சொன்னேன், இணைந்து பணியாற்ற மட்டும் இல்லை ஆபா சார், சின்ன சார், அப்போ இணைந்து பணியாற்ற மட்டும் இல்லை சின்ன, உங்கள் கம்பெனியில் வந்து ஒரு டீ வாங்கி கொடுக்குற ஒரு வேலையை கொடுத்தால் கூட சினிமா வேலையை என்பதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன்னு பதில் கடிதம் போட்டேன்.
ஆ ஆமாம்.
அவரு பயங்கர ஹாப்பி ஆயிட்டாரு.
ஏன்னா நீங்கள் சொல்லும்போது இந்த இணைந்துன்னு சொல்லும்போதே இந்த டைட்டிலே இங்க இருந்தா வந்ததோன்னு யோசிச்சேன் இல்ல, இணைந்த கைகள் அப்படின்னு அதுவே ஒரு
இணைந்த கைகள் இல்லை, இணைந்து பணியாற்ற முடியுமான்னு. அவர் எவ்வளோ டீசெண்டான பர்சனுங்கிறத பாருங்க. அதாவது வந்து இதை நேரில் என்னால் கேட்க முடியல, நல்ல சந்தர்ப்பம், நீங்கள் ஊருக்கு போயிருக்கீங்க, என்னால் நான் லெட்டர் போடுறேன்ற மாதிரி போட்டிருக்காரு. நான் இப்படி லெட்டர் போட்டோன்னே உடனே கிளம்பி வாங்கன்னு.
ஒரு பெரிய மரியாதை நிமித்தம் அது. அது அந்த இடத்துல சகம் சக மாணவர்களாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவரு அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கார் அப்போ.
ஐயோ பெரிய எங்கள் யூனிட்டே அப்படிதாங்க. இப்போ நீங்கள் ஆமாம் ஆமாம் எல்லாம் அதாவது வந்து அதுதான் பெரிய விஷயம். என்னன்னா அவரை நம்பி நீங்கள் இருக்கலாம். என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஆதன் டைரக்டர் ஆகிடுவார் அவரை நம்பி இருக்கும்போது.
ஆ
அந்த நம்பிக்கையோட நீங்கள் இருக்கலாம், வெயிட் பண்ணலாம். இந்த படம் இல்லையா அடுத்த படம், அடுத்த படம் இல்லையா அடுத்த படம், ஏதோ ஒரு இடத்துல உங்களை டைரக்டர் ஆக்கிடுவார். இது இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தடவை நாங்கள் தேவி தேட்டரில் ஏதோ படம் பார்த்துட்டு வரோம், இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு வந்து அந்த சாந்தி தேட்டரு கட்டையில் உட்காந்துருக்கோம், சாந்தி தேட்டர் பஸ் ஸ்டாண்டு கட்டையில். அப்போ ஆபா சொல்கிறாரு, இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாரு. தெரில சின்ன, யார்கிட்டயா போய் அசிஸ்டண்டாக சேரணும் அப்படின்னு. வேண்டாம் சாமி, நான் உங்களுக்கு படம் தரேன் அப்படின்னாரு.
அது வந்து தேவி தேட்டர் கட்டையில் பேசின ஒரு விஷயம். சாந்தி தேட்டர் பஸ் ஸ்டாண்டு கட்டையில் உட்காந்து கேஷுவலாக எடுத்துக்கிட்டது. அவர் மைண்டில் அதை வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. நீங்கள் கேட்டீங்களா, அதுக்காக சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த இரவு பாடகன் படம் ஸ்டார்ட் பண்ணோம். பாம்பேல தான் ஃபுல்லாக ரெக்கார்டிங். பாம்பேக்கு போன கதையெல்லாம் நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். அது ஒன்றுமே தெரியாது, இந்தியே தெரியாது, என்னன்னு தெரியும். ஏக் தோ தீன் சார் அவ்வளோதான் அப்போ தெரியும், நாலே வார்த்தை தான் தெரியும். அதில் ஒரு நல்ல அருமையான ஒரு காமெடி கூட நடந்தது. நானும் அது பின்னாடி நடந்தது. ரெக்கார்டிங்காக பாம்பே போய் ரெக்கார்டிங்க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் ஆபா சார். என்ன எதுக்காக பாம்பே ரெக்கார்டிங் ஃபிக்ஸ் பண்ணார்னா, சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்கில் தான் அந்த படத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்னா ஷோலே மாதிரி, ஷோலே மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். என் கையை இப்படி போகுது பாருங்க ஷோலே மாதிரின்னு, இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு படம் தான் நம்ம பண்ணுறோன்னு முடிவு பண்ணியாச்சு. போயிட்டு இங்கே கேட்டால் இங்கே எல்லாருமே சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்கு
அந்த கையோட ஸ்ட்ரெச்சிங்கில் நீங்கள் பெரிய படங்கிறதுல ஒரு பெரிய படம் அப்படிங்கிறது அது ஒரு ஆமாம், அது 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 இந்த டயகனலி சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ வந்து அது பெரிய பிரம்மாண்டம் சார் அப்படின்வாங்க.
அகலம் சினிமா ஸ்கோப்பு.
அது இன்னைக்கு எனக்கு வந்து எங்கேயாவது வெளியில பேசும்போது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக அப்படின்னு அந்த டயகனலாக போகும்.
ஆமாம், கை இப்படி போகும், கரெக்டு, அதே தான். அந்த இதுக்கு போயிட்டு சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்னா வேணாம் சார்ன்றாங்க இங்கே எல்லாரும். இவரு ஸ்ட்ராங்காக நிற்கிறார், இல்லை இல்லை சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக் தான் பண்ணணும். எப்படி பண்ணுறது, இங்கே யாரும் வேணான்றாங்க, யாருமே எகென்ஸ்டாக அட்வைஸ் பண்ணுறாங்களே, ஷோலை எப்படி பண்ணாங்க, அது யார் பண்ணாங்க பாரு அப்படின்னு பேரை தேடினா தீபன் சட்டர்ஜின்னு ஒரு பேர் கிடைக்குது. அவர் எங்கே இருக்கார் பாம்பேல, கண்டுபிடி. தேடி கண்டுபிடிச்சி அவர் அட்ரஸையும் பிடிச்சாச்சு. நேராக அவர் வீட்டுக்கு போயாச்சு. கதவை தட்டினா கதவை வந்து அப்போ இந்த செயின் லாக் வந்திருக்கு ஃபஸ்ட்டு வந்த டைமு. அவர் கதவை இந்த செயின் லாக்கை செயினை கூட ஓப்பன் பண்ணல.
கான்
கதவை திறந்துட்டு எஸ் எஸ்ன்னாரு. ஏன்னா ஒரு நாலு பேர் நிற்கிறோம், நான், ஆபாஸ் சார், எங்கள் எடிட்டரு ஜெயச்சந்திரன், கேமராமேன் ரமேஷ்குமார், விஜயகுமார்னு எங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் அப்படின்னு. இன்னொன்று எல்லாம் ஒரு அஞ்சு பேர் சின்ன பசங்களாம் நிற்கிறானோ, எந்த முகமும் நமக்கு தெரிஞ்ச முகம் கிடையாது. என்ன அப்போ எனக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும். அந்த ஆபா சாருக்கு இருபத்தி நாலு வயசு, எல்லாம் அந்த ரேஞ்சு அப்படி நிற்கிறோம். இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எல்லாம் பசங்க தாடி கீடி எல்லாம் விட்டுக்கிட்டு என்னடா ஒன்று யாருன்னு தெரியல அவருக்கு. Yes how can I help you அப்படின்னாரு. சார் மிஸ்டர் தீபன் சட்டர்ஜி, இங்கிலீஷும் தெரியாது, அரை குறை English. Yes I'm yes I'm Deepan Chatterjee அப்படின்னு. We are from film institute Madras. Sir அப்படி யோசிக்கிறார், ஃபிலிம் இன்ஸ்டியூட்னு ஒரு வார்த்தை ஏதோ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுன்றே தெரிஞ்ச ஒரு இடத்த சொல்கிறானோ, film institute Madras. Yes what can I do அப்படின்னு. You are working as our sound engineer.
அதாவது can you ஒர்க்கெல்லாம் இல்லை, நீங்க என் படத்துல வேலை செய்றீங்க.
You are working you are working as our sound engineer.
அவர் என்ன, நான் எப்போ உன் படத்துல வேலை செஞ்சேன்?
அவரு அவர் அப்படியே யோசிக்கிறாரு. எஸ், அவர் அடுத்த கேள்வி தான் ரொம்ப அருமையாக கேட்டார். ஆனால் ஆனால் அதான் சொல்கிறேன், அந்த வார்த்தைகளில் தான் கடவுள் வந்து விஷயங்களை வைப்பார் போல இருக்கு. அதாவது அவர் அடுத்த கேள்வி என்ன கேட்டார்னா, how do you know my name? You are க you are coming here, how do you know me my my name, how do you come here அப்படின்னாரு. We we have seen the movie Sholay, we have seen who did the sound effects for Sholay, we got the name, you got your name, so we find your address, we came here. After seeing my work you selected me, come in. <laughs> லாட்சை remove பண்ணிட்டார். அன்றைக்கு ரிமூவ் பண்ணதுதான். உடனே அழைச்சிட்டு போய் உக்காத்தி வச்சாரு, ஜூஸ் கொடுத்தாரு, இது கொடுத்தாரு. Will do one thing, will record in the same studio where Sholay was recorded அப்படின்னாரு. எஸ் சார். அந்த ஸ்டுடியோவுக்கு அழைச்சிட்டு போறாரு. ஷோலைக்கு ஒர்க் பண்ண அதே சவுண்ட் இன்ஜினியர் தான் ஊமைவிழிகளுக்கு ஒர்க் பண்ணார். அந்த ஆபா சார் இரவு பாடகனுக்கு ஒர்க் பண்ணார். அங்கே ஒர்க் பண்ணும்போது இது ஆபா சார் படம் ஆரம்பிக்கிறோம். எல் வைத்தியநாதன் மியூசிக் டைரக்டர் இரவு பாடகனுக்கு.
இரவு பாடகனுக்கு
சாங் எல்லாம் அங்கே ரெக்கார்டிங் பாம்பேல. என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம தமிழில் ஒரு சினிமா பண்ணுற செலவு வந்து சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்கில் ஆறு சாங் பண்ணுறதுக்கு ஆகுது.
ஆ
ஏறக்குறைய கரெக்டான செலவுன்னு
சுமாரா என்ன செலவாயிருக்கும் சார்? அதாவது எனக்கு அந்த அந்த காலகட்டத்தில் என்ன செலவு?
அந்த அந்த காலகட்டத்தில் பத்து லட்ச ரூபா இருந்தது.
வா,
பத்து லட்ச ரூபாங்கிறது ஒரு படத்தோட பட்ஜெட் ஆக்சுவலாக.
எனக்கு ஏவிஎம் சரவணன் சார் ஒரு தடவை சொன்னார், சம்சாரம் மின்சாரம் வந்து ஏழரை லட்சமோ எட்டு லட்சம் ரூபாய்க்கு படம் எடுத்தோன்னார்.
ஆமாம், பன்னெண்டு லட்ச ரூபா அக்ரிமெண்ட் போட்டாங்களாம், பத்து லட்ச ரூபால அவர் முடிச்சுட்டாராம். ஆனால் அது பெரிய விஷயம் இல்லை. அது அந்த அப்போ வந்து நம்ம எங்களுடைய எண்ணம் எல்லாமே என்னன்னா, காலம் ஒன்று இப்போ நம்ம விரட்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்மளுக்கு யாருமே மரியாதை கொடுக்கல, இடம் கொடுக்கல, அந்த இடத்துக்கு வர்றோம். இப்போ சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்குன்னு நம்ம வந்தோம்னாலே நமக்கு ஒரு மெரிட் வரும்.
ஆ
என்ன பண்ணியிருக்கான்னு, அது சிக்ஸ் ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக்குன்றாங்களாம்ல, அது என்னடான்னு பார்ப்போம். இப்படி ஒரு எதையோ ஒன்றை வச்சு உங்களை வளைச்சி பிடிச்சிடணும் மக்களை.
போடு.
சினிமா ஸ்கோப்புன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்பயே.
ஓ,
சினிமா ஸ்கோப்பு தான், சினிமா ஸ்கோப் சிக்ஸ் ட்ராக் ஒரு ஷோலே மாதிரி படத்தை இறக்குறோம். ஷோலே தான் அப்படியே கண்ணு முன்னாடி ஓடின படம். சரின்ட்டு போயிட்டு அவர் எல்லா இடத்துலையும் அழைச்சி கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதில் வந்து எல் வைத்தியநாதனுக்கு உதவியாளர்களாக வந்தவங்க மனோஜ் அண்ட் கியான். மனோஜ் கியான் வராங்க. அவங்க தான் வந்து சாங் ரெக்கார்ட்.
மனோஜ் கியான்ல வந்து கியான் வர்மா வந்து இங்க இருக்காரா? இங்க நம்ம சென்னையில இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, மனோஜ் இருந்தார். இப்போ இப்போ இல்லை, அவரும் அங்கே பாம்பேல செட்டில் ஆகிட்டாரு.
மனோஜ் இருந்தார். இது நம்ம ட்ரஸ்ட்புரம் பக்கத்துல ஒருத்தர் இருந்தார், அவர் கியான் மனோஜ் தான் இருந்தார்.
அது மனோஜ் தான் இருந்தார், இது கியான் தான் இருந்தார்.
கியான் தான் இருந்தார், கரெக்ட். ஏன்னா கியான் கியான் சார் ஒரு தடவை மீட் பண்ணியிருந்தேன்.
ட்ரஸ்ட் பக்கத்தில் மனோஜ் சார் தான் வந்து சமீரா டப்பிங் தேட்டர் இருந்து இல்லை சமீ அந்த இது மனோஜ் சாரோட தேட்டர்.
ஆமா, ஓகே ஓகே,
அவர் இப்போ அங்கே பாம்பேல செட்டில் ஆகிட்டாரு. Gyan is no more, Gyan expire ஆகிட்டாரு.
ஆ தெரியும்.
அவங்க அங்கே தான் வர்றாங்க. இங்கேருந்து எல்லா சிங்கர்ஸையும் வந்து ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு அங்கே ரூம் போட்டு அழைச்சி கொண்டு போய் அவங்க உட்காத்தி வச்சு அவங்கள அழைச்சி கொண்டு வந்து ஃபிலிம் சென்டர் பாம்பே, கௌஷிக்னு ஒரு இன்ஜினியர், அவர் தான் who did for Sholay, வயசான இன்ஜினியர், அருமையான மனிதர். அப்படி அந்த இதை கையில் அவர் நவுத்தும் போதே அப்படியே நமக்கு பார்க்கும்போது அப்படியே இந்த பூ பறிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி பண்ணுவார். ரொம்ப அழகாக பண்ணாங்க. தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகாமல் நின்றுடுச்சு.
ம்
நின்றுடுச்சுன்னா அது டேக் ஆஃப் ஆகிறதுக்கு டைம் ஆகுன்ற மாதிரி ஒரு கண்டிஷன்.
ஓ
இப்போ ஆபா சாருக்கு வந்து நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். ஏன்னா அது இன்னொரு ஒன் இயர் தள்ளுன்னா ஒன் இயர் வந்து நம்ம போய் யாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒன் இயர்க்குள்ள we have to do something.
அதாவது வேற ஒரு படம் பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணி ஆகணும்.
ஆமாம், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்.
ஆமா, பண்ணி ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்.
வேற ஒரு படங்கிறத அடுத்த நாள் சொல்கிறாரு, ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு அவர் மைண்டில் வச்சுட்டாரு, சொல்லலை.
ஓ ஆ
அடுத்த நாள் வந்து சொல்கிறாரு, சாமி சின்னதாக ஒரு படம் பண்ணுவோம். நான் இப்போ ஐயப்பன் கோயில் பண்ணாலே என்ன சாமி சாமின்னுவார். சாமி சின்னதாக ஒரு படம் பண்ணிடுவோம். சரி சின்ன, அந்த சின்ன படம் தான் ஊமைவிழிகள்.
என்ன சார் அவ்வளோ சின்ன படம்? அதாவது oomai vizhigal கதையை விட இல்ல, oomai vizhigal பத்தி உங்கள்கிட்ட கேட்கலாம்.
அப்ப கை உருவான கதை தான்,
நம்ம oomai vizhigalுக்கு முன்னாடி நடந்த கதையவே நீங்க oomai vizhigal மாதிரி சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு shot by shot, scene by scene எனக்கு வந்து அப்படியே நான் விஷுவலா திங்க் பண்ணி பார்க்குறேன்.
சுவாரஸ்யமான கதை.
அதாவது சினிமாவுடைய அந்த ஒரு ஆர்வம் இருக்கும்போது அதுக்கான மெனக்கெடுதல் இருக்குல்ல, அந்த மெனக்கெடுதலுக்கு நீங்க அந்த பாம்பே போனது, அந்த சவுண்ட் இன்ஜினியரை மீட் பண்றது, அந்த சவுண்ட் இன்ஜினியரை மீட் பண்ணி அவர்கிட்ட பேசுனதுங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. இது இது எல்லாமே என்ன தெரியுங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஆர்வ கோளாறோ இதாவோ நினைச்சே செய்யல. இதெல்லாம் நம்ம வேலைகள் செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா, ஏ ஏன்னா நீங்க படிச்ச இன்ஸ்டியூட்ல படிச்சு, ஆமா இன்ஸ்டியூட்ல படிச்சு முறைப்படி கத்துட்டு இருக்கோம்.
ஆமா
நம்ம வந்து ஒரு அதாவது இது சொல்லுவாங்கல்ல, பிளைண்ட் டேட்டாலாம் போகல, ஆ பிளைண்டாலாம் போகல.
ஆமா, செஞ்சுதான் ஆகணும். ஆமா, எதுவுமே போல இதான் வேணும்.
ஆ ஓகே.
அதான் நீங்க சொன்னது அருமையான வார்த்தை சொன்னீங்கல்ல, you are doing our film.
ஆ
அவ்வளோதான், நீ பண்றியா இல்லையாடெல்லாம் கிடையாது, you are doing our film,
நீ நீ டிசைட் பண்ணியாது நீ.
அவ்வளோதான் முடிவு. அப்படி ஆரம்பிச்ச படம் தான் வந்து oomai vizhigal.
ஓகே. ஆனா oomai vizhigal வந்து ஆரம்பிக்கும் போது சின்ன படம்னா ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணீங்க அந்த மர்டர் ஏக்கோ தான் எடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம், இல்லை ஃபர்ஸ்ட் வந்து இதை சொல்கிறார் ஆபா சார், சின்ன படம் ஆரம்பிக்கிறோம். நம்ம இன்ஸ்டியூட்டில் நான் பண்ண அந்த மர்டர் எக்கோவை அந்த அதில் வந்து கோஸ்ட் எலிமெண்ட் வச்சுருந்தோம். கோஸ்ட்டுங்கிறத மாற்றி வச்சிருந்தோன்ற ஒரு வார்த்தை வந்து பாருங்க என்ன அறியாமல். ஏன்னா இன்ஸ்டியூட்டில் பத்து டிப்ளமாவும் நான் பண்ணதான் இருக்கும். நான் பண்ண டிப்ளமாவில் பத்து டைரக்டரும் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து எல்லாத்துலேயுமே கலந்து பண்ணுவோம். டிஸ்கஷன்லேருந்து ஷார்ட்லேருந்து இது நல்லா இருக்கும் நல்லா இருக்கான்னு அந்த அளவு வந்து கலந்து பண்ணுவோம். நம்ம பண்ண படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னாரு. ஊமை விழிகள்னு டைட்டில் அப்படின்னாரு.
நல்லா இருக்கே. அதை கோஸ்ட் எலிமெண்ட்டை தூக்கிட்டு ஒரு சைக்கிக் எலிமெண்ட், அப்போ வந்து சைக்கிக்குங்கிறது புது கேரக்டர், சைக்கிக் எலிமெண்ட்டை வச்சுருவோம்.
ஆ ரொம்ப புதுசு.
சைக்கிக் ஊமை விழிகள்ங்கிறது நல்லா இருக்குச்சுன்னா உடனே வந்து எனக்கு இமீடியட்டாக அவர் சொன்ன உடனே எனக்கு கதை தோணுது, ஒரு மேட்ரு வருது, நான் சொல்கிறேன்ட்டு. ஒருத்தன் லவ்வில் ஃபெயிலியர் ஆயிடுறான், கண்ணை காட்டி அந்த பொண்ணு ஏமாற்றிட்டா அவனை, அதனால பொண்ணுங்களோட கண்ணை மாத்திரம் தோண்டி வச்சிடறான், பிரமாதமாக இருக்குன்ட்டாங்க எல்லாரும், அடிச்சிருவோன்ட்டு. இதான் கதை என்னாச்சு. அப்படியே உட்காந்து கதையை கட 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 கடன்னு ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி ஆரம்பித்த அந்த சின்ன படம் தான் oomai vizhigal.